Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா தக்காளி பஜ்ஜி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்னைக்கு குக்கரில் தாங்க செய்ய போகிறேன். நீங்கள் மண் சட்டியில் கூட செய்யலாம். குக்கர் நல்லா சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் நல்லா சூடானதும் தாளிப்புக்கு கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க.
கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. நான் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தா இன்னும் சுவையாக இருக்குங்க. இப்போ அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கலாங்க. வெங்காயம் நல்லா கலர் மாறுற அளவுக்கு வதங்கணும். அது கூடவே ஒரு 20 பல்லு பூண்டை நல்லா தட்டி சேர்த்துக்கலாங்க. பூண்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கணுங்க. நான் நாட்டு தக்காளி 8 எடுத்திருக்கேங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அது கூட தக்காளி சேர்த்துக்கலாங்க. இப்போ தக்காளி பஜ்ஜிக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா எண்ணெயிலே வதங்கணுங்க. இப்போ அது கூட நம்ம பெருங்காய பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க.
நல்லா வேகட்டும், மூடி வச்சிடலாம். குக்கர் விசில் போடக்கூடாதுங்க, இப்படி தான் திருப்பி வைக்கணும். நடுவில் திறந்து வதக்கி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும்.
ஒரு 8 நிமிஷம் போதுங்க, இது நல்லா வதங்கிடும். அவ்வளோதான். இது இந்த மாதிரி நல்லா வதங்கிடுங்க. நம்ம எந்த தண்ணியும் சேர்க்க வேணாம். தக்காளி முழுசாக வெந்திருக்கு. இப்போ வந்து இதை நம்ம வந்து கடைஞ்சிடலாங்க. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மத்து எடுத்து நல்லா மைய கடையுங்க. நல்லா தக்காளிலாம் நல்லா மசியணும். அவ்வளோதான், என்னோடய ஸ்டைலில் சுவையான தக்காளி பஜ்ஜி ரெடி. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.